முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மீதான சொத்துக்குவிப்பு வழக்கை வரும் 24ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது புதுக்கோட்டை நீதிமன்றம். தானிகளில் கியூஆர் குறியீடு ஒட்டுவதை கண்டித்து வரும் 19ஆம் தேதி சென்னையில் வேலைநிறுத்தம்- ஓட்டுநர்கள் அறிவிப்பு. டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக புகார்- நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை நடத்த அன்புமணி வலியுறுத்தல். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கை மக்களுக்கு பயன்படாத காகிதப்பூ என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா புகார். திருவள்ளூர் பேருந்து நிலையத்தில் பட்ட பகலில் மதுபோதை நபர் கையில் பட்டாக்கத்தியுடன் சுற்றித் திரிந்ததால் பொதுமக்கள் அச்சம். தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினை தொடர்பான கூட்டத்தில் பங்கேற்கிறார் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா. அமைச்சர் பொன்முடி தகவல். கச்சத்தீவு அந்தோணியார் தேவாலய திருவிழா நாளை மறுநாள் தொடக்கம். இந்தியா மற்றும் இலங்கையைச் சேர்ந்த 8000 பேர் பங்கேற்பு. வனவிலங்குகள் இடம்பெயருவதால் உதகை மலைச்சாலையில் உள்ள பழக்கடைகளை அப்புறப்படுத்துமாறு வனத்துறை அறிவுறுத்தல். நாகை அருகே தனியார் கல்லூரியில் பதுக்கப்பட்ட நியாய விலைக்கடை அரிசி பறிமுதல். பாஜக நிர்வாகி நடராஜனுக்கு காவல்துறை வலைவீச்சு. கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் தேனி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. வானிலை நடுவம் தகவல்.